சுரா கைட் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
Dinamalar நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மூத்த பத்திரிகையாளர் திரு ரெங்கராஜ் பாண்டே அவர்களோடு இணைந்திருக்கிறோம். வணக்கம் சார். எக்ஸிட் போல் வந்துச்சு. கிட்டத்தட்ட பெரும்பாலான ஊடகங்கள் கருத்து கணிப்பு நடத்துனதெல்லாம் ஒரு முன்னூற்று ஐம்பதுக்கு மேல என்டிஏ அலைன்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
பெரும்பாலும் இல்லை, எல்லாமே. ஸோ மோஸ்ட்லி அப்படிங்கிறத விட ஆல் அப்படிங்கிறதுக்குமான வித்தியாசம் இருக்கு. யாருமே மாற்றி சொல்லலை, ஏதாவது ஒரு ஊடகமாவது ரிவர்ஸில் சொல்லலை. அண்ட் மினிமம் நம்பர் வந்து முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு கொடுத்துருக்குறாங்க. அவங்க வந்து ஆவரேஜ் நம்பர் எல்லா சேனலோடைய கொடுத்து ஆவரேஜ் பார்த்தா த்ரீ செவன்ட்டி த்ரீ இதுதான் வருது. இது வந்து எனக்கு எந்த வியப்பையுமே ஏற்படுத்தலை. நான் ஏற்கனவே சொல்லிட்டு வந்தது தான்.
முதல்ல சொல்லிட்டு இருந்தீங்க.
ஆமாம், நான் வந்து ரொம்ப காலமாக சொல்லிட்டு வந்தது தான். நிறைய விமர்சனங்களுக்கும் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளான போது கூட எனக்கு எந்த மாற்றமும் இல்லாமல் நான் உறுதியாக இருந்தேன்.
சரியா சார்?
தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி அறுதி பெரும்பான்மை வெற்றி பெறும், அகில இந்தியாவில் பாஜக கூட்டணி வெற்றி பெறும். அதில் எந்த மாற்றம் இடையிலலாம் வேற செகண்ட் ஃபேஸ் முடிஞ்சோன்னா வேற மாதிரி இருக்குது, ஃபோர்த் ஃபேஸ் முடிஞ்சோன்னா வேற மாதிரி இருக்குது, நார்த்துலலாம் விழுந்துருச்சு அப்படின்லாம் நிறைய பேர் கிளம்புனாங்க. அப்போ கூட நான் ரொம்ப திடமா இருந்தேன், இல்லைங்க இதுதான் கணக்கு அப்படின்னு. இப்போ எல்லா மீடியாவுமே ஒரே கணக்கை சொல்லும் போது இதுதான் வரும் அப்படின்னு நானும் திடமா நம்புறேன். என்னதான் ஒப்பீனியன் போல் என்னதான் எக்ஸிட் போல்லாம் சொன்னாலும் கடைசியில் ஜூன் ஃபோர்த்துக்கு வரக்கூடிய ரிசல்ட்டு தான் கணக்கு. அதனால் வந்து அவர் இப்படி சொன்னார் இப்படி சொன்னாருங்கிறதாண்டி, ஆனால் இதில் எல்லா எக்ஸிட் போலுமே ஒரே திசையில் நடந்ததுனால ஒரே நம்பர்களை சொல்றதுனால இது சரியாக தான் வரும்னு நான் நம்புறேன்.
இல்ல, இது மோடி எக்ஸிட் போல் அப்படின்னு காங்கிரஸ் விமர்சிக்கிறாங்களே சார்.
ராகுல் காந்தி அவர்கள் இன்னைக்கு செய்தியாளர் சந்திச்ச போது அப்படிதான் சொன்னார். அது வந்து மோடி எக்ஸிட் போல் அப்படின்னு அவர் வந்து இன்னைக்கு எல்லா தொகுதியிலும் போட்டியிட்ட எம்பி வேட்பாளர்கள் மற்றும் மாநில தலைவர்களோட அவர் ஆலோசனை நடத்தினார் காணொலி மூலமா. அதுலேருந்து வெளியே வரும்போது செய்தியாளர்கள் கேட்குறாங்க. அவர் வந்து ரொம்ப கோவசமாக திரும்பி வந்து மோடி போல் மோடி போல் அப்படின்றாரு. அப்புறம் சரியாக கேட்கலையே நினச்சிட்டு திரும்ப வந்துட்டு இது வந்து Modi, this is called Modi exit poll அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்றாரு. அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ ஜெயிப்பீங்கன்னு டூ நைன்டி ஃபைவ்னு அந்த பாட்டை உதாரணம் சொல்லிட்டு கிளம்புறாரு. அது என்ன அப்படின்னா, நாம் எவ்வளவு ஆக்ரோஷமாக இருக்கிறோம், ஆவேசமாக இருக்கிறோம் அப்படிங்கிறத காட்டுதே தவிர அரசியலில் எவ்வளோ நிதானமாக இருக்கணுங்கிறத காட்ட மறுக்குது. அரசியலுங்கிறது வந்து நான் பல சந்தர்ப்பத்தில் சொல்லேன், ஒரு அரசியல்வாதிக்கான தகுதி என்னன்னு சொல்லிட்டு எங்களுடைய பியூர் பாலிடிக்ஸ் கிளாஸில் நான் நடக்கும்போது சொல்லுவேன். யாராவது ஒருத்தர் அந்த ஒரு அரசியல் தலைவரை பார்த்துட்டு உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படின்னு கேட்டுட்டா கூட, இப்படியே கேட்டால் கூட, தம்பி கோபமாக இருக்கீங்க போல அப்படின்ட்டு நகரணும்.
அதுக்கப்புறம் என்னங்கிறது அதுக்கப்புறம் சரிங்களா. ஆனா அந்த இடத்துல வந்து யாரை பாத்திரா என்னடா சொன்னேன் அப்படின்னு சொல்லி சண்டைக்கு போனீங்கன்னா நீங்கள் அரசியல் தலைவர் இல்லை. இந்த ஊடகவியலாளர் சாதாரணமான கேள்வி எழுப்புறாங்க, சார் எல்லா எக்ஸிட் போலும் ஒரு மாதிரி வந்திருக்கேன்றாங்க. அது சரிங்க தப்புங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இது மோடி எக்ஸிட் போல் அப்படின்னா உங்களுக்கு ஆதரவா குரல் கொடுத்த எத்தனை பத்திரிகையாளர் இருக்கிறாங்க? எப்படி பிஜேபிக்கு ஆதரவுன்னு சிலர் முத்திரை குத்தப்படுறாங்களோ அது மாதிரி காங்கிரஸுக்கு ஆதரவாகவும் இருக்கிறாங்க, பிஜேபிக்கு எதிராகவும் இருக்கிறாங்க. அது மறுக்க முடியாது. அப்ப அவங்க அவங்களும் சேர்த்தான் சொல்லியிருக்காங்க. ஒரு பேச்சுக்கு சொல்றாருன்னா திரு ராஜ்தீப் சர்தேசாய், அவருடைய மனைவி வந்து மம்தா பானர்ஜி கட்சியில எம்பி. அவர் வந்து நரேந்திர மோடி வெல்லக்கூடாதுன்னு விரும்பக்கூடியவர், வெல்ல மாட்டார்னு பல சந்தர்ப்பங்கள்ல தன்னுடைய ஆசையை வெளிப்படுத்தினார். கணிப்பா இல்ல ஆசையை வெளிப்படுத்தினார். அவருடைய சேனல்லையே ரொம்ப தெளிவா சொல்றாங்க, அவங்க வந்து பெரும்பான்மை ஜெயிக்க போறாங்க, மீண்டும் வர போறாங்க, ராகுல் நேருவுக்கு பிறகு வர போறாங்கன்னு அவரே சொல்றாரு. நேருவுக்கு பிறகு மூன்றாவது முறையாக மோடி வந்து கன்சிக்யூட்டிவ் எலெக்ஷன் ஜெயிச்சு வர போறான்னு சொல்றாரு. அப்ப நீங்க மோடி எக்ஸிட் போல் சொல்லி சொல்றது மூலமா அவர் உள்ளிட்ட அந்த உங்களுடைய நலம் விரும்பிலும் சேர்த்துல காலி பண்ணிடுறீங்க. அப்ப இதுதான் ஆவேசம், ஆக்ரோஷம், ஆங்காரம்னு சொல்றது. நம்ம நிதானமா இருந்தா ஓகே, நம்ம சார் ஏன் சார் இவ்வளவு அவசரப்படுறீங்க, ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் போறீங்கன்னு சொல்லிட்டு போகலாம். எக்ஸிட் போல் வந்துருச்சு, இப்போ ஒப்பீனியன் போல் வந்துருச்சு, அதெல்லாம் வந்து நாற்பத்தெட்டு மணி நேரம் முடிஞ்சா ஒரிஜினல் போல் ரிசல்ட்டே வந்துரு போது அதுல பாத்துட்டு போறோம் அப்படின்னு சொல்லி எப்படி எளிமையா கிடக்கலாம்.
எளிதா கடந்து போயிருக்கலாம்.
அதை விட்டுட்டு இப்படி சொல்லும் போது அதுதான் வந்து ஒரு நிதானம் இழக்கிறாரு. நமக்கு என்னன்னா இன்னமும் பெரிய உயரங்கள் அந்த கட்சி தொட வேண்டும்னு விரும்புறாங்க, அவங்க விரும்புறாங்க. அப்ப வந்து நான் ஏற்கனவே பல முறை சொன்னது போல என்ன தப்பு நடந்திருக்குன்னு அவர்களுக்குள்ள அவர்கள் மீள் பார்வை பார்க்கலன்னு அது சரி பண்ணவே முடியாது. சரிங்களா? உங்கள்கிட்ட யாராவது ஒருத்தர் வந்து ஒரு ஆரோக்கியமான கிரிட்டிசம் பண்ணா தானே சொல்லுவாங்க, ஒருத்தர் தாடி நல்லா இருக்கும் பாரு, ஒருத்தர் தாடி நல்லா, ஒரு ஃப்ரெஞ்ச் பேர் வைங்க அப்படியே பாண்டே மாதிரி இருக்கும் பாரு, ஒருத்தர் கண்ணாடி போடுங்க பாரு, ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்லுவாங்க. அதுல நீங்க பரிசீலனை பண்ணி எது வேணும் எது வேணா நீங்க முடிவு பண்ணும்போது தானே வளர்ச்சி, ஒரு ஒரு வளர்ச்சி வரும். நான் யாவையும் பேச்சையும் கேட்க மாட்டேன், நான் எதுவுமே செய்ய மாட்டேன்னு சொன்னா உங்களுடைய வளர்ச்சி தான் நான் தடைப்படும். அவன் சொல்லிட்டு போறவன் கடந்து போயிடுவான், அவனுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா யாருடைய வளர்ச்சி தடைப்படுது? அதுதான் இங்க கேள்வி. இந்த பத்திரிகையாளர்கள் எதிர நின்று மைக்கு நிட்டு அத்தனை பேருமே உங்களுடைய விரோதிகளா? மோடி போல் அப்படின்ட்டு போனா என்ன அர்த்தம்?
சார், அது அதே சினாரியோ நம்ம தமிழ்நாட்டுல வச்சு பார்க்கும்போது டிஎம்கே நிறைய தொகுதிகள்ல வருது. அதே மாதிரி பாஜக ஒன்றிலிருந்து மூன்று, இரண்டிலிருந்து ஐந்து அப்படிலாம் நிறைய ஸ்டேட்டஸ் வந்துச்சு. அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
அதாவது இதுவுமே நான் முழுக்க சொன்னதுதான். தமிழ்நாட்டில் அட்வான்டேஜ் டிஎம்கேங்கிற வார்த்தையும் குறைஞ்சபட்சமா முப்பத்தி மூணுல இருந்து முப்பத்தஞ்சு சீட் எடுப்பாங்கிறது நான் எல்லா இடத்துலையும் சொல்லிட்டே வந்திருக்கேன். நீங்க உங்க பேட்டிலையும் பார்க்கலாம், மற்ற நேர்காணல்லையும் பார்க்கலாம். அதுலயும் எனக்கு எந்த குழப்பமும் அதான் நடக்க போகுது. இந்த ஒரு ஏழு சீட்டு ஏன் குழப்பம், முப்பத்தி மூணு டு முப்பத்தஞ்சு கேரண்டியா வர்றாங்க, ஒரு முப்பத்தி மூணுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஏழு சீட்டு டு ஆறு சீட்டு ஏன் இந்த சிக்கல் வருதுன்னா இந்த ஏழு இடங்கள்ல மட்டும்தான் மும்முனை போட்டி.
ம்.
நல்லா தெரிஞ்சுக்கணும், எங்கெங்கெல்லாம் இருமுனை போட்டியோ அங்க தெளிவா டிஎம்கே ஜெயிக்குது.
தெளிவா டிஎம்கே ஜெயிக்குது, ஒரு குழப்பமே இல்லை. சிவகங்கையில, மதுரையில, வட தென் சென்னையில, இது மாதிரி ஒரு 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 முப்பத்தெட்டு முப்பத்தொன்பது தொகுதியில நீங்க பாத்தீங்கன்னா பெரும்பாலான பெரும்பாலான இடங்கள்ல வந்து கிளியரா வந்து ரெண்டு முனை போட்டி தான். தருமபுரியில, கோயம்புத்தூர்ல, திருநெல்வேலியில, தென் இதுல தேனியில, ராமநாதபுரத்துல, வேலூர்ல, இது மாதிரி ஒரு ஆறு ஏழு இடங்கள் பார்த்தீங்கன்னா அப்படின்னா அங்க வந்து மும்முனை போட்டி. அங்க ஏடிஎம்கே டிஎம்கே இணையா இருக்குது, பிஜேபியும் மல்லுக்கு நிக்குது.
ம்
அப்ப இந்த மும்முனை போட்டியில யார் வெல்வார்னு சொல்ல முடியும். அதனால தான் எல்லா ஊடகங்களுமே ஜீரோ டு ரெண்டு, ஜீரோ டு மூணு, ரெண்டு டு நாலு, ரெண்டு டு ஏழு கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து அவங்களால கணிக்க முடியாம போறதுக்கான காரணம் டஃப் ஃபைட். அவங்கள்ட்டே இந்த சார் ரெண்டு டு மூணுன்னு சொல்லியிருக்கீங்களே, எது எதுன்னு கேட்டீங்கன்னா அவங்களும் ஆளுக்கு ஒன்று சொல்லுவாங்க. அதுல ஒருத்தர் கோயம்புத்தூர் சொல்லுவாரு, ஒருத்தர் திருநெல்வேலி சொல்லுவாரு, ஒருத்தர் தருமபுரி சொல்லுவாரு, ஒருத்தர் ராமநாதபுரம் சொல்லுவாரு, ஒருத்தர் தேனி சொல்லுவாரு, இப்படி ஆளுக்கு ஒன்று சொல்லுவாங்க. ஏன் ஏன்னா அதுதான் தான் நாங்க என்ன செஞ்சோம் எங்க சேனல்ல செஞ்சோம்னா ஏழு இடங்கள் வந்து கடுமையான இழுபறின்னு சொன்னோம். அதுதான் நிதர்சனம் எங்களுக்கு தெரிஞ்சது. ஏன்னா ஏழுல நாங்க எவ்வளவோ கீழே போய் நின்று பார்த்து எங்களால் வந்து ஒரு முடிவு எடுக்க முடியல. இதுவும் வருது, இதுவும் வருது, இதுவும் வருது. ஸோ முப்பது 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 யார் முப்பத்தொன்னு எடுக்கிறாங்கன்னு பார்க்கணும். இவ்வளவுதான் நாங்க புரிஞ்சது. அதனால நாங்கள் அது நாங்கள் எங்களுடைய கணக்கில் இழுபறி போட்டோம். அவங்க ஒரு நம்பர் கொடுக்க முயற்சி பண்ணி அதுல வந்து ரெண்டு டு நாலு, ஜீரோ டு ஆறு அப்படின்னு வேற ஒரு நம்பர். இதுல முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இப்படி பிஜேபி அலையன்ஸுக்கு எத்தனை அப்படிங்கிறதுல ஆறு வரைக்கும் போனவங்க. இன்னும் டுடேஸ் சாணக்கியாங்கிற ஒரு சேனல் பத்து கொடுத்துருச்சு.
ம்
பாண்டே சாணக்கியா இல்ல, டுடேஸ் சாணக்கியா, சரிங்களா? பத்து கொடுத்துருச்சு அவங்க. அவங்க தான் வந்து ஆல் இந்தியாவில் பிஜேபிக்கு நானூறு கொடுக்குறாங்க. நானூறு கொடுக்குறவங்க தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு பத்து கொடுத்துட்றாங்க. அவங்க பத்து கொடுத்தவங்க கூட எந்த இது எதுன்னு சொல்ல மாட்டாங்கன்னு சொன்னா, இதுவா அதுவா சொல்ல மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நமக்கு முக்கியமான பாயிண்ட் இதுல என்னன்னா, எல்லாருமே இப்படி ஜீரோ டு பத்து வரைக்கும் கொடுத்த எல்லாருமே ஏடிஎம்கேவோட கூட கொடுத்துருக்காங்க.
ஆமா.
இதுதான் நாம இங்க கவனிக்க வேண்டியது. ஒரு யூனிஃபார்மிட்டி பார்த்துட்டே வரோம், ஒரு பேட்டர்ன் பார்த்துட்டே வரோம். அகில இந்திய அளவுல குறைந்தபட்ச நம்பர் முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு, சராசரி நம்பர் முன்னூத்தி எழுபத்தி மூணு, இப்படி எல்லாருமே ஒரு பேட்டர்ன்ல போயிட்டு இருக்காங்க, ஒரே செலவு. அதே மாதிரி தமிழ்நாட்டுல முப்பத்தி மூணு குறைஞ்ச யாருமே இல்லை. டுடே சாணக்கியா மட்டும் இருபத்தொன்பது கொடுக்குது, மற்றவங்க எல்லாருமே லீஸ்டா முப்பத்தி மூணு கொடுக்குறாங்க. முப்பத்தி மூணுக்கு மேல முப்பத்தொன்பது சீட்டு, முப்பத்தி மூணு மேல ஒரு ஆறு சீட்டு தான் பாக்கி இருக்குது. இந்த ஆறு சீட்ல வந்து பாதி பாதி பிரிச்சு கொடுக்குறாங்க. அதுலயுமே பிஜேபி அலையன்ஸ்க்கு அட்வான்டேஜ் கொடுக்குறாங்களே தவிர ஏடிஎம்கே அலையன்ஸ்க்கு கொடுக்கல. இதுவுமே எல்லாருமே ஒரே பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்தியா டுடே வேற மாதிரி கொடுத்துச்சு, டைம்ஸ் now வேற மாதிரி கொடுத்துச்சு, ரிப்பப்ளிக் வேற மாதிரி, Dinamalar வேற மாதிரி கொடுத்துச்சு, தந்தி எல்லாருமே, உங்களுடைய Dinamalar உட்பட தந்தி டிவி உட்பட எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே அலையன்ஸை விட பிஜேபி அலையன்ஸுக்கு தமிழ்நாட்டில் கூட கொடுக்குறாங்க. இதுதான் ஏடிஎம்கே கவனிக்க வேண்டிய பாயிண்ட். நான்
இல்ல, ஏடிஎம்கே அந்த அளவுக்கு தங்களுடைய வாக்கு வங்கிய இழந்திருக்குமா? இல்ல பாஜக அந்த அளவுக்கு எடுத்திருக்கும்? கிட்டத்தட்ட இது டுவெண்ட்டி ஃபைவ் பெர்சன்டேஜ் கொடுத்திருந்தாங்கன்னா அவங்களும் டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட் சம்திங் அப்படிங்கிற ஒரு நம்பர்ஸ்ல தான் இருக்கு.
உணர்ச்சி வசப்பட்டு யோசிச்சிங்கன்னா தப்பு பண்ணிடுவீங்க. அவங்க வாக்கு வங்கி இழக்கல, சீட்டுகள் இழக்கிறாங்க, சரிங்களா? ஸோ ஓட் ஷேர் வந்து குறையாமலே இருக்கலாம். நம்ம நீங்க பார்த்துருப்பீங்களே, ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து ஒன்றரை பர்சன்ட் வித்தியாசம் தான், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ரெண்டு பர்சன்ட் வித்தியாசம் தான் சொல்லியிருப்பாங்க. ஏடிஎம் அலையன்ஸுக்கும் டிஎம்கே அலையன்ஸுக்கும் வித்தியாசமே ஒன்றரை பர்சன்ட் தான் வித்தியாசம். ஸோ ஒன்றரை பர்சன்ட் மூணு பர்சன்ட் ஆட்சி யாருடையது? அதுவும் கிளியர் மெஜாரிட்டி ஆட்சி. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவங்க மைனாரிட்டி ஆட்சி அமைச்சாங்களா? ரெண்டாயிரத்தி பதினாறுல அவங்க மைனாரிட்டி ஆட்சி அமைச்சாங்களா? புரியுங்களா? ஸோ நீங்க சொல்லிக்கலாம் எனக்கும் அவருக்கும் ஒன்றரை பர்சன்ட் வித்தியாசம். நான் ஏற்கனவே நான் வேற ஒரு பேட்டில் சொன்னேன், ரெண்டாயிரத்தி நாலுல பிஜேபிக்கும் காங்கிரஸுக்குமே வித்தியாசம் ஏழு சீட்டு தான். ரெண்டாயிரத்தி நாலுல காங்கிரஸ் ஆட்சி அமைக்குது. அப்ப பிஜேபி இந்த வாஜ்பாய் தலைமையில தோக்குது. தோற்ற கட்சிக்கும் ஜெயித்த கட்சிக்கும் வித்தியாசம் ஏழு.
ம்
கூட்டணியெல்லாம் சேர்ந்து அவங்க ஆட்சி அமைச்சாங்க, இவங்க கூட யாரும் கூட்டணி வரல. உங்களுக்கு புரியுதுங்களா? ஸோ ஓட் ஷேருங்கிறது வேற கணக்கு, அதை கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. ஓட் ஷேர் அவர்களுக்கு வந்து எவ்வளவு போனாலும் இருபத்தஞ்சு குறையாது நான் திடமா நம்புறேன். ஆனா சீட்டு வந்து குறையும்.
இல்ல அந்த ஓட் ஷேர்ல சார், என்டிஏ அலையன்ஸ்க்கு இந்த முறை தமிழ்நாட்டுல அதிகரித்திருக்கிறது அப்படின்னு சொல்ல
Without any doubt, without any doubt. ரொம்ப பெருசா, ரொம்ப பெருசா. நம்ம வந்து நான் இப்ப பாக்குறதெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாலோட அவங்க கூட வாங்கினாலாங்கிறது தான். ரெண்டாயிரத்தி பதினாலுலயே ஆல்மோஸ்ட் இதே மாதிரி ஒரு என்டிஏ வந்து அன்னைக்கு விஜயகாந்த் இருந்தார், இன்னைக்கு இல்லை. இதே மாதிரி இதே பாமக இருந்துச்சு, இவங்க இருந்தாங்க, சரத்குமார் இருந்தாங்க, எல்லாருமே இதே மாதிரி இருந்தாங்க. அன்னைக்கு அவங்க ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே பதினெட்டு பர்சன்ட் வாங்கிட்டாங்க, மூணு சீட் வாங்கிட்டாங்க. சரிங்களா? அதுவும் ஜெயலலிதாவும் கருணாநிதி இருந்த போதே திரு பொன்னார் அவர்கள் தலைமையில. இப்ப நான் பாக்குறது ரெண்டாயிரத்தி பதினாலு பாஜகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாஜகவும் தான் ஒப்பிடுறேன். ஸோ பதினெட்டு அன்னைக்கே வாங்கிட்டாங்க. இன்னைக்கு அவங்க இருபத்தஞ்சாவது வாங்கினா தான் கதைக்கின்றேன். இல்லாட்டி நான் வந்து அது ஒரு பெரிய அதிரி புதிரியான வெற்றி நான் ஏற்க மாட்டேன்.
இந்த வேவ் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த வேவ் அப்படிங்கிறது நமக்கு தெரியும், திமுக தான் அலைன்ஸ் அவங்களது. பட் ஓவராலா இவிஎம் மேல ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்ஸை இந்த ரிசல்ட்ஸ் வரும்போது காங்கிரஸ் முன்வைக்கிறதுக்கான ஒரு ப்ரிப்பரேஷன் ஜூன் ஒன்று நடந்து அப்படிலாம் சொல்றாங்க சார்.
கேரளால வந்து இவிஎம் யார் மாத்தினா, தமிழ்நாட்டில் இவிஎம் யார் மாத்தினா, அதுக்கு அவங்க பதில் சொல்லணும். இதே எக்ஸிட் போல்கள், இதே நான் யாரெல்லாம் முன்னூத்தி எழுபத்தி மூணு சீட்டுக்கு மேல கொடுக்குறாங்களோ அந்த எல்லா எக்ஸிட் போலும் கேரளால காங்கிரஸ் கட்சி பயங்கரமா ஜெயிக்கும் போது, மார்க்சிஸ்ட் கட்சி ஆளுங்கட்சி தோற்க போகுதுன்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டுல இந்திய அலையன்ஸ் வந்து பயங்கரமா ஜெயிக்க போகுதுன்னாங்க. நம்ம பார்த்தோம் முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு சீட் சொல்றோம். அப்ப இங்க யார் இவிஎம் மாத்துறா? இவிஎம் மாத்துறவங்க தமிழ்நாட்டிலையும் கேரளாலையும் மட்டும் மாத்தாம விட்டுறாங்களா? எல்லா மற்ற ஸ்டேட்ல பூரா மாத்த இங்க மாத்தாம விட்டுறாங்க. இப்ப தமிழ்நாட்டிலையும் கேரளாலையும் ஜெயிச்சா அது உங்க சொந்த வெற்றி. பிஜேபி ஜெயிச்சாருன்னா அது வந்து இவிஎம் வெற்றியா? அதுக்கு நியாயம் இருக்கணும்ல, அவ்வளவுதான். கேரளால மார்க்சிஸ்ட் கட்சி தான் ரூலிங் பார்ட்டி. அவங்களை எதிர்த்து காங்கிரஸ் கட்சி ஜெயிக்குதுன்னு எல்லா எக்ஸிட் போலும் சொல்லுது, எல்லா எக்ஸிட் போலும் யூனிஃபார்ம். தமிழ்நாட்டில் வந்து இந்திய அலையன்ஸ் ஜெயிக்கணும், எல்லா எல்லா யாருமே ஒருத்தர் ஏடிஎம்கே வந்து இருபத்தஞ்சு சீட் ஜெயிப்பாங்க, எந்த ஒரு அலையன்ஸும் சொல்லலை, எந்த ஒரு எக்ஸிட் போலும் சொல்லல. அப்ப எப்படி நடந்துச்சு? அப்ப இங்கே பெட்டியை யார் மாத்தினது? இதெல்லாம் தோற்கிறதுக்கு தேடக்கூடிய காரணங்கள். நான் என்ன சொல்லுவேன் காங்கிரஸுக்கு அன்போடு அப்படின்னா, தோல்விக்கான காரணங்களை தேடி முட்டு கொடுக்காமல் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை தேடுங்கள்.
இந்த ஜூன் ஒன்றாம் தேதி நடந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமா அந்த ஃப்ரீ ப்ரீ போல அலைன்ஸ் அப்படிங்கிறத ஃபார்ம் பண்ணி யாரு சிங்கிள் மெஜாரிட்டியா வருவாங்க அவங்கள ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு ஒரு பிளான்ஸ் இருந்து அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அந்த அந்த விஷயங்கள்லாம் இல்லை. பட் ஏதோ ஒரு பிளான் ஐஎன்டிட்ட இருக்கும்ல, அது இதே
ஒரு பிளான் இல்லைங்கிறது தான் பெரிய துயரம். திரு ஸ்டாலின் அவர்கள் போவதாக இருந்து பயணம் ரத்து செய்யப்பட்டது. திருமதி மம்தா பானர்ஜி வர மாட்டேன்னே சொல்லிட்டாங்க.
மார்க்சிஸ்ட் கட்சி காங்கிரஸ் கட்சி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிர்த்து மல்லு கட்டி கேரளால ஒரு எம்பியா இருக்க கூட தகுதியற்ற ஒரு ராகுல் காந்தின்னு சொன்னவங்களும் ராகுல் காந்தி ஒன்னா உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. பஞ்சாப்ல உனக்கு அலையன்ஸ் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, ஓடிப்போன்னு சொன்ன அரவிந்த் கெஜ்ரிவாலும் சோனியா காந்தி பக்கத்துல இருக்கிறாங்க. இவ என்ன அலையன்ஸ் இருக்கும், இவங்களுக்குள்ள என்ன ஒற்றுமை இருக்கும், என்ன பிளான் இருக்கும்?
சார் ஸ்டாலின் ஏன் சார் போல?
அது உடல்நிலை இருக்கா, அதெல்லாம் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. போகாட்டா நல்லதுதான். அது போய் ஒன்றும் அவ்வளோ முக்கியமான கூட்டம் இல்லை. அங்கே போயிட்டு அந்த முப்பது பேர் நடுவில் கூட்டத்தில் மூணு சேர்ல ஒரு ஆளை உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு உட்காராம இருந்தது கௌரவம் தான். நான் ரொம்ப முதலமைச்சர் பகவந்த் மான் எப்படி உட்காந்துருக்காரு பாருங்க. பஞ்சாபோட முதலமைச்சர் நடுவில் எங்கேயும் இடிச்சுக்கிட்டு மூ ரெண்டு சீட்டு சோஃபால மூணு பேர் உட்கார வச்சு உட்காந்துட்டு, அது என்ன ஒரு அப்ப ஆம் ஆத்மி கட்சியிலேருந்து ஏழு பேர், காங்கிரஸ் கட்சியிலேருந்து ஏன்னா கூட்டம் சேர்த்துற கூட்டமா சார் அது? மொத்தம் நாலு பேர் கூட உட்காந்தா என்ன உங்களுக்கு? அவங்க ஐடியாவை எப்படி பண்றாங்க? ஒரு நாள் வந்து பார்த்தா பிரம்மாண்டமான கூட்டம்னு தெரியணுமா? அது வந்து நீங்க ஒரு லட்சம் பேர் கூட்டு மக்கள்கிட்ட காட்டணும், உங்க வீட்டுக்குள்ள கூட்டக்கூடாது. ஆம் ஆத்மியில ஏழு பேர், காங்கிரஸ்ல ஏழு பேர், இத்தனை பேர் கூட்டம் என்ன போறீங்க? அங்க சோனியா ராகுல் கார்கே முடிஞ்சு வச்சுல கதை. இங்க அரவிந்த் கெஜ்ரிவால் பகவந்த் மான் முடிஞ்சு வச்சுல. அப்ப இன்னும் நாலு பேர் இருந்திருப்பாங்கல்ல. அப்படி ஒரு பத்து பேர் உட்காந்துட்டு சீரியஸா டிஸ்கஸ் பண்ணினா பரவாயில்ல. அங்க வந்து எல்லாரும் உட்காந்துட்டு அந்த இடத்துல போயிட்டு நீங்க திரு ஸ்டாலின் உட்கார வைக்கிறது தான் தப்புங்க. அது நல்லா ஒரு கரெக்டான டிசிஷன் தான் போகாது. அது போய் என்ன செஞ்சிருப்பாருன்னு சொல்லுங்க. அந்த இருபது பேர் வரிசையில நிக்க இவர் மல்லிகார்ஜுன கார்கே பேட்டி கொடுக்க ஒரு பக்கத்துல வரவா? எதுக்கு அது? உங்களுக்கு முன்னிலைப்படுத்துறதுக்கு இடம் இல்லாத போது நீங்க எதுக்கு அங்க போய் நிக்கணும்?
சார் மல்லிகார்ஜுன கார்கேய ஒருவேளை பிரதமர் ஐஎன்டிஏ ஃபோக்கஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இப்போ வாங்கின அந்த எக்ஸிட் போல் நம்பர்ஸ்ல இருந்து கொஞ்சம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்குமா?
நூறு ஒரு நூறு சதவீதம் எந்த மாற்றமும் இருக்காது. ஆட்சி அமைக்க போறது யாருங்கிறதுல ஓட்டு கூடியிருக்கும், சீட்டு கூடியிருக்கும். அது வந்து மல்லிகார்ஜுன கார்கேக்கா விழுறது இல்லை. ராகுல் காந்தியை போட்டிருந்தாலும் ஸ்டாலினை போட்டிருந்தாலும் மம்தா பானர்ஜி போட்டு என்னன்னா, முதல்ல உங்கள்கிட்ட ஒரு ஐடியா இருக்குன்னு கன்சிடர் பண்ணணும். ஒரு பேச்சுக்கு நான் சொல்றேன், இந்தி கூட்டணி சேர்ந்து ஸ்டாலின் தான் பிரதமர்னு சொல்றாங்க. ஒரு பேச்சு இந்தி கூட்டணி சேர்ந்து தமிழ்நாட்டுல நாற்பது சீட்டு எடுத்துருவாங்க. மோடியா லேடியா யோசிச்சு பாருங்க.
பதினாறு
முதல்ல டிஎம்கே உடைய ஓட்டு போடுறவங்க தனி, டிஎம்கே அலைன்ஸ் தனி. இந்த சிம்பத்தைசர் ஒருத்தர் இருப்பான், ஒவ்வொரு தேர்தலுக்கும் மாத்தி மாத்தி ஓட்டு போடுறவன் ஒருத்தர் இருப்பான், ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடுற ஒருத்தர். இந்த குரூப்லாம் இருக்கு பாத்தீங்களா? இந்த பூரா குரூப்பும் டிஎம்கே போட்டுரும். ஏ நம்மால் ஒருத்தர் பிஎம் ஆறாரு அப்படின்ட்டு. உங்களுக்கு புரியுதுங்களா? அத மாதிரி மல்லிகார்ஜுன கார்கே இருந்தாருன்னா கன்னட மக்கள் பூரா போட்டு வந்துருக்கலாம். இப்ப கன்னடால அவங்க கர்நாடகால வந்து பெரிய வெற்றி மாதிரி சொல்லல. வரக்கூடிய எக்ஸிட் போல்ஸ்ல வந்து காங்கிரஸ்ல பிஜேபி தான் சொல்றாங்க. அது மாறி இருக்கலாம். பட்டியலின மக்கள் இந்தியா முழுக்க ஒரு மாதிரி மாத்தி போட்டுக்கலாம். நம்ம ஆள் ஒருத்தர் பிரைம் மினிஸ்டர் வர்றதுக்கான முதல் வாய்ப்பு நமக்கு வந்து ஒரு பெரிய ஸ்பேஸ் அப்படின்னு அவங்க ஒரு முயற்சி பண்ணிக்கலாம். இது மாதிரி ஏதோ ஒன்று நடந்துடும். மம்தா பானர்ஜி வச்சுக்கோங்க, வெஸ்ட் பெங்கால்ல இப்போ வந்து அவங்க வந்து பிஜேபிக்கு பின்னாடி ரெண்டாவது சீட்டுக்கு போறாங்க. இத்தனை வரைக்கும் நம்பர் ஒன் பார்ட்டியா இருந்து இப்போ நம்பர் டூ பார்ட்டியா போக போகுதுன்னு எக்ஸிட் போல் சொல்லுது. அது மாதிரி இருக்கும். மொத்த சீட்டும் அவங்க எடுத்துக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
நாற்பத்தி ரெண்டு இடமும் அவங்க எடுத்து
இதுதான் இந்த அந்த சென்டிமெண்ட். அவங்க ஹமீத் அன்சாரியை துணை ஜனாதிபதி ஆக்க போறேன்னு காங்கிரஸ் கட்சி சொல்லிச்சு. அப்ப டப்புன்னு மம்தா பானர்ஜி என்ன சொல்லிட்டாங்க, பிரணாப் முகர்ஜி ஆக்குறா தான் நான் சப்போர்ட் பண்றேன்பான்ட்டாங்க. பிரணாப் முகர்ஜி யாருன்றீங்க? காங்கிரஸ் கட்சிக்காரர். இந்த அம்மாவுக்கு லீடரா இருந்தவர். இந்த அம்மாவை வந்து ஆகாம இருந்து இவங்களுக்கு ஏதோ காங்கிரஸ் கட்சி ஆகாம வெளியே வந்ததுதான் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ் கட்சியில இருந்து பிளந்து உருவாக்கப்பட்டதான் மதிமுக மாதிரி அதிமுக மாதிரி. அவங்க எப்படி காங்கிரஸ் கட்சி தலைவருக்கு சரிம்பாங்க? ஏன்னா அவரும் மேற்கு வங்கத்துக்காரர். அப்ப அந்த அம்மா என்ன சொல்றாங்க, ஒரு வெஸ்ட் பெங்காலி வந்து ஒருத்தர் அங்க ஜனாதிபதி வந்தாருன்னா அது எங்க பங்காளுக்கு பெருமை, அப்ப நாங்க சப்போர்ட் பண்றோம்.
ஜனாதிபதி
இப்படி ஏதோ ஒரு சென்டிமெண்ட் ஒர்க். நான் நிதிஷ்குமாரை வச்சுக்கோங்கன்றேன். அதுதான் அந்த மல்லிகார்ஜுன கார்கேங்கிற பேருக்கு சொல்லு, எனி நேம் ஒருத்தர் போட்டு தான். இப்ப என்னன்னா மோடி வெர்சஸ் who, அதுக்கு பதில் இல்லையே சார். சிஎஸ்கே இங்க ஆடுது, உங்க எதிர யாரு?
எங்கிட்ட எல்லாமே முதல்வர் வேட்பாளரா இருக்காங்க, எல்லாருமே பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. உங்கள்ட்ட ஒரு முதல்வர் இருக்காங்களா? எங்கள்கிட்ட இருக்கிறவங்க எல்லாருமே முதல்வர் அப்படின்னாங்க.
உங்கள்கிட்ட ஒரே ஒரு பிரதமர் வேட்பாளர் இருக்காங்க, எங்கள்கிட்ட ஏகப்பட்ட பிரதமர் வேட்பாளர் வச்சுக்கோங்க. அப்படியே கடைசி வரைக்கும் பிரதமர் வேட்பாளர் வாழ்க. இவங்க பிரதமர் வேட்பாளர் ஒருத்தர் தானே இருந்தாங்க, அதை அறிவிச்சாங்கல்ல. உங்கள்கிட்ட பிரதமர் வேட்பாளர் அறிவிச்சிருக்க வேண்டியதானே? நீங்க தான் பதினஞ்சு பேர் இருக்கீங்கல்ல, குழுக்கள் போட்டாத அறிவிக்க வேண்டியதானே? ஆனா அறிவிக்கிறதுக்கு வழி இல்லை. அறிவிச்சா இருக்கிறோம் போயிடும். ஏற்கனவே நிதிஷ்குமார் போயிட்டாரு, மிச்சம் வந்து மம்தா பானர்ஜி போயிட்டாங்க. இனி யாரையா சொன்னா இருக்கிறோம் போயிடக்கூடாது. இந்த அச்சம் அது வச்சுன்னு சொல்லிட்டு போங்க நீங்க.
பாண்டே சார், நீங்க கால்குலேட் பண்ண இதுல நீங்களே பாஜகவுக்கு இந்த இடத்துல இவ்வளவு வரும்னு கால்குலேட் பண்ணிருக்க மாட்டீங்க. அந்த இடத்துல அதை விடவும் தாண்டி பாஜக ஏதாவது ஸ்டேட்ல வந்திருக்காங்க?
நான் எனக்கு இந்த எக்ஸிட் போல்ஸ்ல எந்த சர்ப்ரைஸும் இல்லை. நான் சொல்லாத எதுவுமே வரல, நான் நினைக்காத எதுவுமே வரல. அதனால எனக்கு இதுல எந்த வியப்புமே இல்லை. நான் நீங்க
நீங்களும் ஃபோர் ஹண்ட்ரட் சீட்ஸ் வரும்னு கான்பிடன்ஸ் இல்ல இல்ல சொல்றேன், அப்ராக்சிமேட்டா இவ்வளவு என்ன செலவு.
ஃபோர் ஹண்ட்ரட் நான் எங்க சொல்லியிருக்கேன் நீங்க சொல்லுங்க. ஃபோர் ஹண்ட்ரட் ஏதாவது சர்வே சொல்லியிருக்குதா? டுடே சாணக்கியாங்கிற ஒரு சேனலை தவிர வேற யாருமே சொல்லலை. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், முந்நூற்றி ஐம்பத்தெட்டு மினிமம் சொல்லியிருக்காங்க, முந்நூற்றி எழுபத்தி மூணு ஆவரேஜாக இருக்குது. நான் சொன்னேன், நான் ஃபுல்லாக கணக்கு பார்த்து வச்சு நான் சொன்னேன். அப்போ நான் ஏற்கனவே பல முறை முந்நூற்றி முப்பதுலேருந்து முந்நூற்றம்பது வரைக்கும் கேரண்டியாக வருவாங்க, not less than three thirty. முந்நூற்றி எழுபது வரைக்கும் போவாங்க அலையன்ஸ் எல்லாம் சேர்ந்து, நானூறு கிடையாது. இதுதான் என்னுடைய ஸ்டேட்மெண்ட். இதுதான் இன்னைக்கு வந்து இது நான் பல முறை சொல்லிட்டேன். வேற சேனல் நீங்கள் உங்கள் சேனல்லே பாருங்க, உங்கள் சேனல்லே வேற வேறவங்க பேட்டி எடுத்திருக்காங்க, அதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதை நான் மாற்றி சொல்லல. முந்நூற்றி முப்பது டு முந்நூற்றம்பது, டோட்டலாக முந்நூற்றி எழுபது, நானூறு கிடையாது. இது நான் எதையுமே நான் மாத்தி இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படியே நான் சொல்லிருக்கேன். எனக்கு அப்படியே வந்திருக்கு. நான் சொன்னது தான் எல்லா சேனலும் சொல்லியிருக்காங்க. எனக்கு என்ன குழப்பம் இருக்கும், எனக்கு என்ன சர்ப்ரைஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
யூபியை பொறுத்த வரைக்கும் சார், இந்த முறை காங்கிரஸ் சமாஜ்வாதி அலையன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. கண்டிப்பா ஒரு இருபத்தஞ்சு இடங்களாவது வரும்னு பெரும்பாலான தமிழகத்துல நிறைய ஊடகங்கள் நேஷனல் லெவல்ல நிறைய பேசிட்டு இருந்தாங்க. பட் அதெல்லாம் டோட்டலா பிரேக் ஆகுற அளவுக்கு யூபியில ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான கட்டமைப்பை காங்கிரஸும் அகிலேஷ் யாதவ் உருவாக்கலையா சார்?
உருவாக்குனாங்க. இதற்கு முன்னே போதுமை விட அவங்க வந்து நல்ல அலையன்ஸ்ல இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி முன்னாடி பார்த்தீங்கன்னா காங்கிரஸும் சமாஜ்வாடி மட்டும் இல்லை, பகுஜன் சமாஜுமே சேர்ந்துருந்தாங்க. ஆனால் பிரயோஜனம் இல்லாமல் இருந்துச்சு. ஏன்னா அது வந்து ஒரு ஒரு பொருந்தா கூட்டணியாக இருந்துச்சு. இந்த முறை அந்த கொஞ்சம் கூட்டணி பொருந்துச்சு. கொஞ்சம் லேட்டாக பொருந்தினா கூட இந்த ஐந்து மாநில தேர்தலில் பொருந்தலை. ஐந்து மாநில தேர்தலில் அகிலேஷ் யாதவ்லாம் ஒரு வார்த்தையை விட்டார், நீ வா என்கிட்ட உன்னை வச்சுக்கிறேன்னே சொல்லிட்டார். இப்படியே சொல்லிட்டார்.
ஆமா, பெரிய என்ன மனப்பான்மையில இருக்கிறாங்க.
ஆஹ் நீ வந்து ஏன்ட்ட வருவல்ல உன்னை வச்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டாரு. இருந்தாலும் அதுக்கப்புறம் கொஞ்சம் கடைசியில கொஞ்சம் கொஞ்சம் பேச்சு ஒர்க்லாம் நடந்து கொஞ்சம் ஒர்க்கு நடந்துச்சு. ஆனா அது பத்தலை. எப்பயுமே லெவன்த் ஓவரில் திடீர்னு ஆவேசப்பட்டு இறங்கிலாம் நீங்க ஒரு போரை ஜெயிக்க முடியாது. ஒரு போருக்கு தேவை தேவை விவே வீரமும் விவேகமும் வியூகமும். அது இல்லாம சும்மா உணர்ச்சி போட்டு நான் மோடியை தோக்கடிக்கிறது போதும், அதுக்கு நாங்கள் ஒற்றுமையா இருப்போம்ல அப்படிலாம் நீங்க
யோகி ஆதித்யநாத் அப்படிங்கிற ஒரு பிம்பம் யூபியில புல்டோசர் பாபா அப்படின்னு நிறைய விமர்சனங்கள்லாம், அது அந்த ஆன்டி இன்கம்பன்சி அங்க ஒர்க் ஆகலையா?
அதெல்லாம் ஆன்டி கமிச்சியில் அதெல்லாம் வந்து பயங்கரமான பாசிட்டிவான இன்கம்பன்சி. அவருக்கு வந்து நீங்க சொன்ன ரெண்டுமே வந்து அவருக்கு பெரிய சாதகமா இருக்கு. புல்டோசர் வந்து பண்றாருன்னா புல்டோசர் யார் வீட்டுல ஏத்துறாரு? அப்பா வீட்டுல, சாமானிய வீட்டுல ஒண்ணு சொல்ல சொல்லுங்க. நம்ம ஊர்ல என்கவுண்டர்கள் நடக்குதா? அந்த என்கவுண்டர் வந்து நம்ம போட்டுச்சு அடிச்சு பப்ளிக்லாம் என்கவுண்டர் ஏன்டா பண்ணன்னு போலீஸ்காரங்களை என்னைக்கா திட்டிருக்காங்களா? ஏன் என்கவுண்டர் பண்ணப்பட்டது யாருன்னு பப்ளிக் பார்ப்பாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு பஞ்சாயத்து நடந்துச்சு, ஒருத்தர் அடிச்சிட்டாங்கன்னா குடும்பத்தோட ஊரே போய் வந்து முற்றுகையிடுவாங்க போலீஸ் ஸ்டேஷன். நம்ம ஊர்லயே பார்த்துருக்குறோம். என்கவுண்டருக்கு ஏன் முற்றுகையிட மாட்டாங்க? அதுதான் பாயிண்ட். யாருன்னு பார்ப்பாங்க. புல்டோசர் போனது உண்மை. எங்க புல்டோசர் போச்சு? தப்பான வீடுகள்ல, வரம்பு மீறின வீடுகள்ல, விதி மீறின வீடுகள்ல, விதி மீறினவர்களுடைய வீடுகள்ல, அது குடும்பத்தோட சேர்ந்து ஆதரிக்கிறவர்கள் மத்தியில அங்க போய் இடிக்கப்பட்டது. இது ஒருத்தர் சட்டப்படி வீடு கட்டியிருக்காருன்னு அங்க போயிடுச்சு, ஒண்ணு கிடையாது. ஏன் கோர்ட் இல்லையா அந்த ஊர்ல? அந்த ஊர் கோர்ட்டே உங்களுக்கு வந்து டவுட்டா இருக்குன்னா சுப்ரீம் கோர்ட் இல்லையா? எல்லாமே உங்களுக்கு பால் மாறிடுச்சா? எல்லாமே உங்களுக்கு எதிராக போயிருச்சா? புரியுதுங்களா? எலக்டோரல் பாண்டு செல்லாதுன்னு சொன்ன சுப்ரீம் கோர்ட் வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய நியாயத்தை விட்டுருமா அப்படியே? அப்ப உங்க நியாயம் புரிஞ்சுக்க வேண்டியது, நீங்க எதை மைனஸ் நினைக்கிறீங்களோ அங்க பிளஸ். சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டுற. நான் அந்த ஊருக்காரன், நான் வந்து அந்த ஊருக்கு நூறு முறை டிராவல் பண்ணேன். அங்க சாலை எப்படி இருந்துச்சு, மின் வசதி எப்படி இருந்துச்சு, ஏர்போர்ட் ஒன்று இருந்துச்சா? நீங்க அங்க இருக்கக்கூடிய லக்னோ ஏர்போர்ட்டும் வாரணாசி ஏர்போர்ட்டும் நம்ம சேலம் ஏர்போர்ட்டோட சுமாரா இருக்கும். இப்போ போய் பாருங்க, வெளிநாட்டு கிரிக்கெட் வீரர்கள் வியக்கிறாங்க, ஓ என்னங்க நடக்குது அப்படின்னு. வெளிநாட்டு கிரிக்கெட் ட்ரைனிங்கா போறான், கிரிக்கெட் பிளேயர் போறாங்க. அவன் பிளைட்ல வந்து என்னப்பா நான் விளையாடும் போது வேற மாதிரி, நான் கோச்சா வந்து நிக்கிறேன், இப்ப வேற மாதிரி இருக்குன்றான். அவன் போட்டோ எடுத்து போடுறான், my God என்ன நடக்குது அப்படின்னு. அங்க மிரக்கல் நடந்துகிட்டு இருக்காங்க. லா அண்ட் ஆர்டர்னு நீங்க அயோத்தியில ராமர் மசூதி பாபர் மசூதிக்கான தீர்ப்பு வரும், பிராண பிரதிஷ்டை இது நடக்கு, நாலு வருஷம் கேப், நாலு வருஷமா ஒரு பிரச்சனை நடந்திருக்கான்னு சொல்லுங்க. தீர்ப்பு வந்தபோது ஏதாவது பிரச்சனை வந்துச்சா? பிராண பிரதிஷ்டை நடத்தும் போது ஏதாவது பிரச்சனை வந்துச்சா? அங்க இதே அகிலேஷ் யாதவ் இருக்கும்போது இஸ்லாமியர்கள் இந்துக்களுக்கு பிரச்சனை வந்துச்சு. அப்பயும் மோடியை குத்தம் சொல்லிட்டு இருந்தாங்க. சர்க்கார் நடக்கிறது அகிலேஷ் யாதவ் சர்க்கார் போன முறை. அப்போ ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா முசாபர்பூர்ல ஒரு பெரிய கலவரம் வெடிச்சு, அதுக்கு காரணம் மோடி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப பிஜேபி ஆட்சியே நடக்குது, ஒரு கலவரம் நடக்கல.
கர்நாடகால பிஜேபி ஆட்சியில இருந்த வரைக்கும் காவிரி பிரச்சனையே வரல. இன்னைக்கு காவிரியில தண்ணி திறந்து விட முடியாதுன்றாங்க. யாருமே கேட்க மாட்டேன்றீங்க. அதை பிரச்சனை யாரும் தெரிய வேண்டாமா? அப்ப பிஜேபி ஆட்சி சட்டமன்றத்துல இருந்த வரைக்கும் காவிரி பிரச்சனை வரலையே சார். அண்ணன் பாரதிராஜா எங்க போனாரு? அண்ணன் வைரமுத்து எங்க போனாரு? இன்னும் இருக்கக்கூடிய சினிமா நடிகர்கள் எங்க போனாங்க? அண்ணன் சூர்யா எங்க போனாரு? எல்லாம் கொதிச்சாங்களே, கொந்தளிச்சாங்களே, ஒருத்தரை காணோம். இப்ப தெளிவா தர முடியாதுங்க அப்படின்றாங்களே. ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு போராட்டம் எதுவுமே காணோம். நடிகர்களை காணோம், திரையுலகத்தை காணோம், தயாரிப்பாளர்களை காணோம், சமூக ஆர்வலர்களை காணோம். எங்க போனாங்க? எப்ப வரைக்கும் காவிரி பிரச்சனை சொல்ல சொல்லுங்க, இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க. கர்நாடகால பாஜக அரசு நகர்ற வரைக்கும் தண்ணி வந்துட்டு இருந்துச்சே, பிரச்சனையே வரலையே. நகர்ந்த உடனே அவன் வந்து நான் மேகதாது அணை கட்டுவேன்னு ஒத்த காலில் நிக்கிறாங்க. பாஜகவுடைய தேர்தல் அறிக்கையில கர்நாடகால இருந்துச்சான்னு சொல்லுங்க. கர்நாடகால காங்கிரஸோட தேர்தல் அறிக்கை இருந்துச்சு. கூட்டணி நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்ப நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க ஒரு பிம்பத்தை, பாஜக வந்தா அப்படி போயிரும், மோடி வந்தா அப்படி போயிரும், அவன் யோகி ஆதித்யநாத், இது எல்லாம் அவங்களுடைய பாசிட்டிவா இருக்கு. யோகி ஆதித்யநாத் மக்கள் வியக்கிறாங்க. ஒரு ஊழல் புகார் இல்லை. நம்ம மோடிக்கு மட்டும் சொல்லிட்டு இருக்கோம், அங்கேயும் தான் ஒரு ஊழல் புகார் இல்லை, ஒரு குற்றச்சாட்டு கிடையாது. லா அண்ட் ஆர்டர் பீக்ல இருக்கு. ரவுடி ஒண்ணு ஜெயில இருக்கணும், இல்லாட்டி மேல இருக்கணும்ன்றாரு. எவ்வளவு அற்புதமான விஷயம். மக்கள் நிம்மதியா நடமாடுறாங்க. ஏழு மணிக்கு மேல நடமாட முடியாது சார் அந்த ஊர்ல. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு நடமாட முடியுது இப்ப பெண்கள். எவ்வளவு பியூட்டிஃபுல்லான விஷயங்கள் வந்துருச்சு.
சார், சிறுபான்மையினர் ஓட்டு ஐஎன்டிஏ கூட்டணிக்கு பக்கபலமா இருக்கும் அப்படின்னாங்க. ஸோ இந்த இதை பார்க்கும்போது சிறுபான்மையினர் ஓட்டுடைய வேரியேஷன் ஏதாவது இருந்திருக்குமா?
இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. பெரிய அளவுல பிளக்கல. சிறுபான்மை மக்களுடைய வாக்கு இந்தி கூட்டணிக்கு கிடைக்காது, எஸ்பெஷலி திமுக கிடைக்காதுங்கிற நம்பிக்கையில தான் அதிமுக வந்து பாஜக இருந்து வெளியே போச்சு. புரியுங்களா? இல்லாட்டி அவங்களுக்கு எந்த காரணமும் இல்லை, பாஜக அணியில இருந்து அவங்க வெளியே போறதுக்கு எந்த காரணமும் இல்லை. அவங்க என்ன திடமா நம்புனாங்கன்னா, சிறுபான்மை மக்கள் இவங்க மேல திருப்தியா இல்லைன்னு அவங்களுக்கு தெரியுது, which is a fact. காங்கிரஸும் திமுகவும் நமக்கு ஒன்றும் செய்யல, நம்மள ஒரு ஓட்டு வங்கியா மட்டும் பயன்படுத்துறாங்கன்னு அவங்க ஸ்ட்ராங்கா நம்புறாங்க. அதனால யோசிச்சு பார்க்கணும், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குக்கு பிறகு ஒரு தமிழ்நாட்டுல ஒரு பத்து பர்சன்ட் முஸ்லீம்கள் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். எத்தனை முஸ்லீம்கள் கட்சி இருக்குன்னு சொல்லுங்க. எதுக்கு இத்தனை கட்சி சொல்லுங்க? தமிழ் மோகன் சார் ஒரு கட்சி, ஜவஹர்லால் ஒரு கட்சி, தமாமுகான்னு ஒரு கட்சி, இன்னும் எவ்வளவு கட்சி? இப்ப இப்ப தௌஹீத் ஜமாத் ஒரு கட்சி, எஸ்டிபிஐ ஒரு கட்சி, இதுக்கு முன்னாடி தமிழ் மாநில முஸ்லீம் லீக், இந்தியன் முஸ்லீம் லீக், பழைய கட்சிகள் விட்டு இப்ப எவ்வளவு புது கட்சி வந்துருச்சு பாருங்க. இவங்கெல்லாம் ஆக்சுவலா இவங்கெல்லாம் எங்க கட்சி ஆரம்பிச்சாங்கன்னு யோசிங்க, எப்ப கட்சி ஆரம்பிச்சாங்கன்னு யோசிங்க. இவங்கெல்லாம் யாரோட கூட்டணி சேர்ந்தாங்க? திமுக காங்கிரஸ் அணிக்கு எதிராக வந்தவர்கள் இவர்களாம். நம்ம திரு ஜவாஹிருல்லா, திரு தமிமுன் அன்சாரி, இவரெல்லாம் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவோட கூட்டணி வைத்திருந்தவர்கள். எப்படி வச்சாங்க, எதனால வச்சாங்கன்னு யோசிங்க. இன்னைக்கு எஸ்டிபிஐ வந்து அமமுகவோட வச்சது, எஸ்டிபிஐ வந்து இன்னைக்கு ஏடிஎம்கேவோட வச்சிருக்கு. ஏன் வந்து டிஎம்கேவோட வைக்கலன்னு சொல்லுங்க.
அவர்கள் நிறைய பேர் கிளம்பிட்டாங்க. திமுகவும் காங்கிரஸும் நம்மளை வந்து ஏமாத்துறாங்க, நம்மளை வந்து இது பண்ண அவங்களுக்கு பிற திடமான எண்ணம் வந்துச்சு. நிறைய கட்சிகள் நிறைய அமைப்புகள் அப்படி கிளம்பிட்டாங்க. அதனால அந்த இடத்துல வெளியில போறது அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, சரி இவங்கள்ட்ட இருந்து வெளியே போனா திருப்பி பிஜேபிக்குள்ள ஓட்டு போட வேண்டியிருக்கு அப்படின்னு அவங்க கன்விக்ஷன் திருப்பி அங்கேயே வந்துட்டு இருந்துச்சு, போக்கிடம் இல்லாம. சொல்ல புரியுங்களா? இப்ப அவங்களுக்கு வந்து அந்த ஆப்ஷன் மாறுது. நம்ம ஏன் அப்படி ஓட்டு போடணும்? இப்ப பிஜேபி என்ன கெட்டு போச்சு, பிஜேபி என்ன தப்பு செய்யுது? நம்ம நான் சொன்ன மாதிரி இப்ப குஜராத்ல கலவரம் வந்துச்சா? இருபத்தி ரெண்டு வருஷமா கலவரம் இல்லை. ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பிறகு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி ரெண்டு வருஷமா கலவரம் இல்லை. அங்க நரேந்திர மோடி அவர்களே குறிப்பிட்டதுல பத்து வருஷத்துல ஏழு கலவரம் நடக்கும். இதான் அங்க ஆவரேஜ். இருபத்தி ரெண்டு வருஷத்துல ஒத்த கலவரம் இல்லை. புரியுதுங்களா? யூபியில சமாஜ்வாடி கட்சி இருந்த வரைக்கும் கலவரம், முஸ்லிம் பெண்களுக்கு ஆபத்து, இந்து பெண்களுக்கு ஆபத்து, மாட்டுக்கறி வச்சிருந்தாங்கன்னு அடிச்சாங்கன்னு ஓடிட்டே இருக்கு நியூஸ். இப்ப எங்க மாட்டுக்கறிங்கானோ ஆட்டுக்கறிங்கானோ எல்லாரும் விட்டாங்களா மாட்டுக்கறி சாப்பிட்றத? அவர் அவர் ஹாப்பியா இருக்காங்க. இஸ்லாமியர்கள் ஹாப்பியா இருக்காங்க, அமைதியா இருக்காங்க, நிம்மதியா இருக்காங்க. அவருடைய வாழ்க்கையை அவர்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது மக்களுக்கு தெரியுது, இஸ்லாமியர்களுக்கு தெரியுது. முத்தலாக் மூலமா முஸ்லீம் பெண்களுடைய வாக்கு பெரும்பகுதி வந்துருச்சு, பெரும்பகுதி வந்துருச்சு. அது தமிழ்நாட்டுக்காரர் உதாரணம், பீகார்ல ஒரு உதாரணம் சொல்லியிருக்கேன். கண்ணு முன்னாடி பிரத்யட்சமா ஓப்பனா பேசுறாங்க. வெறும் பிஜேபி கட்சிக்காரங்க கிடையாது, பொதுமக்கள், சிவிலியன்கள், சாமானிய முஸ்லீம்கள் பேசுறாங்க. அது இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. உடனே நான் வந்து முஸ்லீம்கள் ஓட்டு இந்தியாவில பதினஞ்சு பெர்சன்டேஜ், அதுல வந்து இருபது பெர்சன்டேஜ் வந்து அங்க போயிருச்சு அப்படிலாம் சொல்றேன். It started splitting. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா வெளியே போக ஆரம்பிச்சிருக்கு.
சார், நிறைவா ஒரு கேள்வி சார். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய பெர்சன்டேஜ் வளர்ந்துருக்கு, சொல்ற மாதிரி நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிற எக்ஸிட்ஸ்லாம் சொல்லுது. பட் பாஜக மாநில தலைவர் டபுள் டிஜிட்ல வரும் அப்படின்னு சொன்னாரு. பட் அந்த அளவுக்கு பாஜகவால நம்பர்ஸ் கொண்டு வர அளவுக்கான வேட்பாளர்கள் தேர்வுல சில விஷயங்கள் தவறு நடந்துச்சு, இந்த சரியான வேட்பாளர்கள் அப்படின்லாம் பல்வேறு விமர்சனங்கள்லாம் இருந்துச்சு. இதை தாண்டி பாஜகவுக்கு தமிழ்நாட்டில இருந்து டேக்கவே என்ன சார் இந்த எக்ஸிட் போல பொறுத்தவரைக்கும்?
பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் சொன்ன டபுள் டிஜிட் அப்படிங்கிறது ஓட் ஷேரா இருந்தா ரொம்ப சரி, சீட் ஷேரா இருந்தா அது கட்சிக்காரங்களை ஊக்கப்படுத்துறதுக்கு சொன்ன விஷயம். அவங்கள to keep them happy. Narendra Modi எப்படி நானூறுன்னு சொன்னாரோ அது மாதிரி நரேந்திர மோடிக்கு தெரியாதா நானூறு வராதுன்னு? அது அவ்வளவு குழந்தைகளா அவங்க நல்லா தெரியும். ஆனா நானூறு இலக்கு வச்சா இன்னைக்கு பாருங்க முன்னூத்தி எழுபது சாத்தியம். அவங்க இருநூத்தி எழுபது இலக்கு வச்சிருந்தாங்கன்னு காங்கிரஸ் கட்சி இருநூத்தி எழுபது தான் எப்படியாவது வந்துடும் பார்த்துட்டு இருநூத்தி எழுபத்தி ரெண்டு வந்துருமா. இன்னைக்கு அவங்களே இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு தான் சொல்றாங்க. இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு தொட்டா கூட சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா பிஜேபி தான் இருக்கும். இந்தி கூட்டணி இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு தொட்டால் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி பிஜேபி. அப்புறம் அவங்கள ஆட்சி அமைக்க கூடுவாங்களா, உங்களை ஆட்சி அமைக்க கூடுவாங்களா? அவ்வளவு தூரம் தான் இருக்கு அவங்களோட அரித்மெட்டிக்க. புரியுதுங்களா உங்களுக்கு? புரியல.
இல்ல சிங்கிள் இவங்க ஐஎன்டி அலையன்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு
இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சுன்னு அவர் சொல்றார். மல்லிகார்ஜுன கார்கே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் முன்னாடி சொன்னாரு, ராகுல் காந்தி இப்ப பேசுறாரு. இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சுன்னு இவங்க எடுத்தாலே சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி யாரா இருப்பான்ற, அப்ப யாரு அவங்கள கூப்பிடுவாங்களா உங்களை கூப்பிடுவாங்களான்ற இந்த அளவுக்கு இருக்கு கணக்கு.
பாஜக தான்.
அப்ப இது வந்து ஊக்கப்படுத்துறதுக்காக சொன்ன நானூறு சமாச்சாரம், இந்த மாதிரி நாற்பது சமாச்சாரங்கள், டபுள் டிஜிட் சமாச்சாரம். தமிழ்நாட்டில் பிஜேபி பெரிய வளர்ச்சியை தொடும். நான் வந்து பிஜேபியை திரு அண்ணாமலை அவர்களே குறிப்பிட்டது போல நோட்டாக்கு கீழே இருந்த கட்சி, ரெண்டு பர்சன்ட் கட்சி, மூணு பர்சன்ட் கட்சிலாம் நான் ஏற்க தயாரா இல்லை. அவங்க வந்து அவங்களுடைய ஓட்டை காட்டியிருக்காங்க. அவங்களுக்கு ஏற்கனவே தனியாகவே எம்எல்ஏ இருந்திருக்கிறாங்க. அவங்க திமுகவோட நாலு எம்எல்ஏ வந்திருக்காங்க, எம்பி வச்சிருக்காங்க, மத்திய அமைச்சர் எல்லாமே இருக்காங்க. ஆனால் நான் ஒப்பிடுறது ரெண்டாயிரத்தி பதினாலோட ஒப்பிட காத்திருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினாலுல பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்குனீங்களே, இப்போ எவ்வளோ வாங்க போறீங்கிறது. பத்து வருட மோடி ஆட்சி, இரண்டரை வருட அண்ணாமலை தலைமை, இதற்கு பிறகு அது வந்து அவங்க இன்னும் இன்னும் பெருசா வந்திருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அப்படின்னா தான் அது வளர்ச்சி நான் கணக்கில் இருக்கும். இல்லைன்னா அங்கேயே இருக்கிறாங்கன்னு நான் சொல்லுவேன்.
ஸ்டாக்னேட் ஆயிருக்காங்க.
ஸ்டாக்னேட் நான் சொல்ல மாட்டேன், அங்க இருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். அந்த அங்கேயே நிலை நிற்கல. ஏன்னா அவங்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் இருந்துச்சு. ஸோ வந்து அவங்களை மற்றவர்கள் இழிவுபடுத்துறது போல நான் வந்து ஒரு நாளும் சொல்ல நினைக்கவே மாட்டேன். அவங்களை இழிவுபடுத்தினா தாண்டி நான் அவர்கள்ட்ட இருந்தே அவர்களை கம்பேர் பண்ண விரும்புறேன்.
நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க சார்.
ரொம்ப நன்றி.